நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் விதிமுறை அதிரடி மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாருக்கெல்லாம் மினிமம் பேலன்ஸில் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்படுகிறது, அதேபோல் மினிமம் பேலன்ஸ் இல்லாதவர்களுக்கு அபராதம் விதிப்பது பற்றி ஏதேனும் நடைமுறை மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு அவ்வப்போது மினிமம் பேலன்ஸ் அபராதம், புதிய விதிமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகை பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான நிபந்தனைகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது யாருக்கெல்லாம் இந்த மினிமம் பேலன்ஸ் சலுகைகள் வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக யாருக்கெல்லாம் யாரெல்லாம் பயன்பெற முடியும் பயன்பெற முடியும், குறைந்தபட்ச இருப்புத் தொகை இல்லாதவர்களுக்கு, அதாவது மினிமம் பேலன்ஸ் இல்லாதவர்களுக்கு அபராதம் ஏதேனும் விதிப்பதில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த ஒரு பணப்பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒருவேளை கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்தால் அவற்றை செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும். அதேபோல இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்டுகளாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது. அதேபோல தொடங் அதேபோல தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்காமல் செயலிழந்துவிட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளர்களுக்கு எஸ்எம்எஸ், கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கில் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். வங்கி அல்லது மற்ற வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களால் வாங்கிய கடனை திரும்பி செலுத்துதல் தவறினால் அபராதம் விதிப்பது தொடர்பான புதிய விதிகளும் அமலுக்கு வருகின்றன. இனி வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களால் கடன் செலுத்த தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. சில வங்கி வாடிக்கையாளர்கள் தாங்கள் தொடங்கும் கணக்குகளை சில காலங்களாக காலங்களுக்கு பிறகு எந்த பரிவர்த்தனையும் செய்யாமல் விட்டுவிடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு இழப்புதான். எனவே தேவையான கணக்குகளை சரியாக பராமரிப்பதும் பராமரிப்பதுடன் தேவையில்லாத கணக்குகளை முறையாக மூடுவதுதான் சிறந்தது. வங்கி அல்லது வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களால் வாங்கிய கடனை திரும்பி செலுத்த தவறினால் அபராதம் விதிப்பது தொடர்பான புதிய விதிமுறை இந்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. வங்கி அல்லது வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களால் நியாயமான இயல்பு நிலை கட்டணங்களை மட்டுமே விதிக்க முடியும் என்றும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. வங்கிகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களால் மற்றும் பிற ரிசர்வ் வங்கியின் ஒழுங்குமுறை நிறுவனங்களுக்கு இந்த திருத்தப்பட்ட விதிமுறைகள் செயல்படுத்த ஏப்ரல் வரை மூன்று மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு முன் வழங்கப்பட்ட கடன்களுக்கும் இந்த விதிமுறைகள் பொருந்தும் என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. புதிய அபராத கட்டண முறையில் செயல்பட இருக்கும் மாற்றம் வரும் ஜூன் மாதத்திற்குள் உறுதி செய்யப்படும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.